திருட்டை மீட்க திருடியவர்களை கண்டுபிடிக்க புனித ஜபம் கற்பில் என்ற இருக்கிற புனித அந்தோனியாரே எளிமை தனத்தின் ஆபரணமே உபவாசத்தின் கண்ணாடியே நிர்மல சுத்தத்தின் மாதிரியே புனித தத்துவத்தின்

கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறவரே ஏழை எளியோருக்கு நம்பிக்கையே திரு திருக்கரங்களில் சுமந்தவரே தேவ சிநேகத்தின் பேரிலே மிகவும் எரிகிற அனலுமாய் அச்சாதாபத்தின் சீவியமான சுவாலையையும் தேவரினுடைய பிரசங்கத்தை கொண்டு பாவியானவர்களை தேவ பச்சத்தின் நெருப்பினாலே கொளுத்தி எரித்தவருமாய் இருக்கிறவரே திவ்ய மயமான தீர்க்க தரிசியே பாவிகளை திருத்துகிறவரே திருடி போன கொடுப்பவரே என் கண்ணீரை துடைப்பவரே அந்தோனியாரே நரகத்திற்கு பயங்கரத்தை விடுவிப்பவரே இப்பொழுதே என்னுள்ளாய் இறங்கி வாரும் புனித அந்தோனியாரே ஆடும் உம் ஆவியினாலே தேடும் உம் சக்தியினாலே மாற்றும் உம் வேத வார்த்தையினாலே புனித அந்தோனியாரே உம் அற்புத சக்தியாலே என் பொருளை திருடியவரின் கண் கை கால் எண்ணம் ஏகம் பணம் பொருள் நலம் நிலம் குடும்பம் பிள்ளைகள் எதிர்காலம் ஆவணம் திமுரு நடிப்பு பொறாம இருதயத்தில் தீயை மூட்டும் அவன் இருதயத்தில் நெருப்பை மூட்டும் அவன் இருதயத்தில் அமைதி இல்லாமல் போக கடவுது என் அற்புதோனியாரே என் வியர்வை கஷ்டம் கண்ணிருக்கு பதில் கொடும் என் கதறலுக்கு செவி சாயும் என் விண்ணப்பத்தை ஏற்றும் புதுமை செய்யும் புனித அந்தோனியாரே என் பொருளை கொண்டு வாரும் என் வீட்டிற்கு கொண்டு வாரும் என் வாழ்விற்கு கொண்டு வாரும் அதி சீக்கரத்திலே இந்த அற்புதம் என் வாழ்வில் நடக்க கடவுது இந்த உம் வல்லமையான அதிசயத்தை கண்டு அவனும் அவன் வீட்டாரும் இறஞ்சிக்கின்றே இறங்கி வாரும் அந்தோணியாரே என் மீது மனம் இறங்கும் புனித அந்தோணியாரே எங்கள் மீது கருணை கொள்ளும் புனித அந்தோணியாரே எங்களை மீட்டருலாம் புனித அந்த

சாத்தானே அப்பாலே போ நீ கொடுப்பது தீது நீயே அந்த நஞ்சை உட்கொள் நற்கரனை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் எல்லாம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி நடத்தி காத்திருள்வாராக ஆமேன் அன்பார்ந்த முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரன் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி பத்தாத துணி புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் ரொம்ப நன்றி கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம் மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பழைய துணி பத்தாத துணி பயன்படுத்தாத துணிகளையும் மற்றமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளே ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட் அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மத்திய மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரகத்தின் ஜபமாலை நேர்த்தி திருப்பலி கிரகோரியன் மாஸ் ஆராதனை உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜபிக்கிறேன் நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம் அதனால தெய்வ பிள்ளைகளே நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி ஐந்து திருப்பலி ஏழு திருப்பலி ஒன்பது திருப்பலி பன்னிரண்டு திருப்பலி இருபத்தி ஒரு திருப்பலி முப்பது திருப்பலி முப்பத்தி மூன்று திருப்பி நீங்கள் அர்ப்பணிக்கலாம் நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம் இல்ல ஆத்மாக்களுக்காக ஆத்ம இலைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றமாக ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும் குழந்தை பாக்கியத்திற்கு ஆஸ்மாவுக்கு மூச்சு வாங்குவதற்கு மூச்சு திணறலுக்கு வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும் முழங்கால் வலிக்கு சுகர் பிபி அனைத்திற்கும் இது உதவும் இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் இரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம் இது உன்னத புத்தகம் ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையானப்பங்கள் செபஸ்யா தகடு அந்தோனியா தகடு செய்வதற்காக கட்டு ஜப்பங்களை வைத்து எழுதியார்கள் அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும் இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளை இந்த சேனலை தயவு செய்து ஆண்டோருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக அணுதினமும் ஜெபிக்க